இருப்பது Dina Madai செய்திகள்.
சென்னை அடுத்த புது வண்ணாரப்பேட்டை ஐயப்பன் கோவில் அருகே ஸ்ரீ சக்கர நாட்டியாலயா பள்ளி தொடங்கப்பட்டது. இந்த பள்ளியை செல்வி கிளினிக் பிரபல ஆயுர்வேத மருத்துவர், நடிகர் ஜி. ராஜகுமாரியின் சகோதரி அனிதா பத்மநாபன் மகள் ரேயா நடத்தினார்கள். இந்த விழாவில் பட்டதாரி பெண்களான பி. ரேயா, எஸ். யோகா வர்ஷினி ஆகியோர் பரதநாட்டியம் ஆடினார்கள். இந்த பள்ளி தொடங்க விழாவில் தொழிலதிபர்கள் சங்கரய்யா, கணேசமூர்த்தி மற்றும் வடசென்னை சமூக ஆர்வலர்கள் பாலம் மா. இருளப்பன், முனைவர் துரைராஜ், கி. மாணிக்கவாசகம், அம்மையப்பர் ஏ.சி.எல். எஸ். சீனிவாசன், இயக்குனர் அருள், அரிமா S. V. Murugan, K. K. Sami opticals, K. S. Gopi, Saravanan, நடிகர் கோபிநாத், திறன் பயிற்சியாளர் பாஸ்கரன், ஐயப்பன் கோவில் அறங்காவலர் சங்கரன் மற்றும் பத்திரிகையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக திருவொற்றியூர் செய்தியாளர் எஸ். மோகனா.
மேலும் இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.